ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஆறு மாத்திரை பத்து மாத்திரா விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஒய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தா.
I am M G R என்றார் அந்த ஆளு.
யார் இவர் கலருக்கு எம்ஜிஆர்?
ஆமா,
எம்ஜிஆர பார்த்தனா இல்லையாங்க? யாரா மாமா? என்னப்பா மாமாங்க?
அதான் உங்க மாமனாராம்பா, நீ மாமனாரா அவருக்கு?
நான் மாமனார், அவரு எனக்கு மறுப்பு இல்ல.
ஆமா.
ஆட்டங்கோத்தா கறி பூச்சி பையா.
சப்போட்டா வாங்கி கொடு, சாப்பிடு.
ஆமாண்டி, சப்போட்டா வாங்கி கொடு, சப்பிங்க இருப்பாங்க.
ஐயே, சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்களா?
பணம் இதுதான் சாப்பிடுவாங்க.
புளியா வயிற்று கூட சப்புவாங்கம்மா. ஹாஸ்பிட்டல் இருந்து போஸ்ட் மார்ட்டம் பண்ணாது ஏத்து வந்து நின்று மாதிரி நிற்கிறீங்க.
ஐயோ தாத்தா, எங்களை பார்த்து அப்படிலாம் தப்பா பேசாதீங்க தாத்தா.
அப்பாடா அப்பா, இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
நானே நானே
நானே நானே.
ஐயா ஐயா, என்னத்துக்கு இப்படி சிரிச்சு கிடப்பீங்க?
அண்ணா, அங்க ஒண்ணு பார்த்து சிரிக்கல, உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறான்.
ஓ யார் ஏன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க? ஐயோ கடவுளா, என்ன வம்பா போச்சுடா. எல்லாருக்கும் வணக்கங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா.
அண்ணா எல்லாரும் உங்க பல்ல பத்தன்னு சிரிக்கிறாங்க.
வணக்கம். ஆமா, பல்ல மூடுவா.
பல்ல மூடுங்கண்ணா. ஆ அண்ணா பாதி தானே மூடி இருக்கிறீங்க, முழுசா மூடுங்கண்ணா. என்கிட்ட காட்டுங்க. ஆ ஓகே, இப்போ பேசுங்க.
சரியான ஆள் மணிய. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோனா ராஜா. எனக்கு மூணு பொண்டாட்டி ஆறு பசங்க ஐயா.
ஆஹா, ஆறு பசங்களா?
ஆமா சாமி, நான் தான் நான் தான்
மக்களை பத்த மகராசனா நீ? சரி, எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஐயா. ஏது ஆம்பளை பசங்க ஆறு போட்டுக்காட்ட.
ஏன்னா பெண் குழந்தை தெரியுதுல்ல, ஒன்னான ரெண்டா நிறுத்திருக்கலாம்ல.
நான் என்ன பண்ண சாமி, முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் பிறந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன். ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பிறக்காதா? அம்மா போச்சே, பிறந்துரும்.
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேச கேட்டேன், அஞ்சாவது பொண்ணா போச்சு சாமி.
ரொம்ப போச்சே.
ஆறாவது இந்த டோச்சுக்காரன் பாய்க்கிறானே சங்கமலா, அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சுப்பா.
ம்,
ஏழாவது
ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஜென்மமா இத ஜென்மமான்றா.
என்ன
இந்த காலத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவாகுது. நீ ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு ஆறு பெண்களை எப்படிதான் கரை சேர்க்க போற தெரியும். போ.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
அஞ்சு லட்சம்னா ஏன் என்ன?
ஒன்பது லட்சம் செலவு பண்ணுவாங்க. அவரு இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா.
ஆஹா, எப்படின்னா
அதுவே டூர் கிளம்பிடும்.
அது எப்படின்னு
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்துறேன். ஒரே ஒரு மிஸ்டு கால். அவன் பைக் எடுத்துக்கணும் அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கணும் இந்த பக்கம்.
அப்புறம்
ஆறு மாசம் பத்து மாத்திரம் விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஒய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான் தெரியாது.
கெட்டிக்காரதான் நீ,
ஆறு பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கூட ஆறு பொண்ணுக்கு என்னாச்சு? ஆறு ஒன்று ஆறு, ஆறு ஆறு மூணு, ஒன்பதாயிரத்துல ஆறு பொண்ணு கல்யாணத்தை முடிச்ச பார்.
திறமசாலி தான்.
சாமாத்துக்காரன் வச்சேன் நான்.
ஆனா ஒரு விஷயம் மோசம் வாங்கிற, இந்த லைட் போடுறாரு அந்த லைட் போடுறாரு அந்த நம்ம கடைசி பாப்பா ராதிகா இருக்குல்ல, அதனுடைய போன் நம்பர் வாங்கி வந்துட்டான்.
என்னப்பா யாரு? ஆ ஆமா, என் சின்ன பொண்ணு ராதிகா. அது நம்பர் இவன் வாங்கிட்டான்.
உனக்கு தகுமான்னு கேக்குறேன்.
ஆ
I am M G R என்றார் அந்த ஆளு.
யார் இவர் கலருக்கு எம்ஜிஆர்?
ஆமா,
எம்ஜிஆர பார்த்தானா இல்லையா? அவங்க யாரா மாமா? என்னப்பா மாமாங்க?
அதான் உனக்கு மாமனாராம்பா, நீ மாமனாரா அவருக்கு?
நான் மாமனார், அவரு எனக்கு மறுப்புல.
ஆமா,
ஆட்டங்கோத்தா கறி பூச்சி பையா. யாரு உன் அயவுக்கியா? என் பொண்ணு மிஸ்டு கால் குத்தா மூஞ்சி வச்சு வச்சுக்கிறாங்க. மாத்தா சேனக்கு வரங்க சூத்தாட்டா.
ராதிகா மிஸ்டியால் குத்துதான் அவருக்கு.
மூஞ்சி பார்த்தா வேர்க்கா மேற்கிட்டு ராதிகா நம்பர் வாங்கிக்கிறான். ஏய் பார்த்தா சாத்துக்கடா நம்பர் டெலிட் பண்றான்.
செல்லு செல்லு என்னன்னு கேளுங்க. செல்லை பத்தி.
யாரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து செல்லு நீ வாங்கின? தயவு செய்து நாடகம் பார்க்கும் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள்.
சைலன்ஸ்.
யாராவது தூக்கத்துல செல்போன் விட்டுட்டுனா இங்க வந்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கம்பெனியா செல்லு தரேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து செல்லு வாங்க முடியாது, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினானா? ஏ கம்முனு வாங்குறான். பார்த்தா சாத்து கடாசிருவேன். ஆறு பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சப்பா எல்லாம் பேரும் பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு. அப்படி யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. நான் ஒரு நாற்பது ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டை குட்டியா தான் போட்டு.
ஒரு ராசி பொழுது போ.
நம்ம ராசி அது பேருக்கு என்ன பண்ணுது? பேசாதீங்கன்னா
அண்ணா தயவு செய்து பின்னாடி யாரும் பேசாதீங்கண்ணா. வாங்க, நாடகம் நல்லா இருக்கு, முன்ன வந்து உட்காந்து ஜாலியா பாருங்க வாங்க.
இதை முட்டத்தூர் கிராமத்துல அதிகாலையில இருந்து ஆடு மாடெல்லாம் ஓட்டியாந்து விட்டு ஏரிக்கார மேல உட்காந்துருப்பா. புறா விட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரோம். சத்திரி கொண்டாந்து ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போடுவேன். இன்னைக்கு யாரு பயிரில் போய் இறங்குச்சோ என்ன பஞ்சாயத்து வைக்கும் போதா? வா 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 வா.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலே வீதியிலே தங்கரத சுத்தி வருது. அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலே வீதியிலே.
ஏண்டி?
ஆமாண்டி.
இத பாருங்கடி. என்னடி?
இதுதான் முட்டத்தூர் கிராமமா?
ஆமா.
ஆமாக்கா. பார்ப்பதற்கு என்ன ஒரு அழகா இருக்கு பாருங்க.
பார்த்தாயா?
ஏண்டி?
என்னக்கா?
ஆமா, திருவிழா அங்கதான் நடக்கிறது.
இங்கதானே சொன்னாங்க.
இங்கதானா?
ஆமா.
இங்க பார்த்தா அப்படி ஒன்றுமே தெரியவில்லையே. சிவா ஆ?
அக்கா, என்னக்கா அதிசயமா இருக்கு?
திரும்பி பாருங்கடி.
அம்மனுடைய ஆலயம் மட்டும் இருந்தா ஊரே கிராமத்தில் இருக்கும். இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? ஏரி கோடியில் இருக்கு. அக்கா, அந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா? பார்க்கவே பரிதாபமா இருக்குக்கா.
அடியாத்தி, தெரியவில்லையே.
என்ன காரணமா இருக்கும்?
அக்கா உனக்கு தெரியுமா?
தெரியலடி.
ஏண்டி உனக்கு தெரியுமாடி? தெரியலக்கா. அடியே காளி உனக்கு தெரியுமாடி?
தெரியலக்கா. எனக்கு தெரியலையாக்கா.
மஞ்சி உனக்கு?
தெரியலையே.
நாம் யாருக்கும் தெரியவில்லை. யாராவது இருக்காங்களா பாருங்க.
எங்க பாருடி, அதோ பரடு ஒரு கிழவன் ஆடு மேய்க்குது.
என்னம்மா யார் அது கிழவனா?
ஆமாண்டி, அந்த கிழவனை கேட்டா தெரியும்டி.
சரி சரி வாங்க போவோம்.
என்னப்பா எங்கதான் மேய்க்குதுன்னே தெரியலப்பா. பார்த்தா யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
ஏன் என்ன?
மாவுள மின்னேரத்துல பிடிக்கிற பிடி வெடிக்கால வரல இருக்கும்.
நல்லா புடிப்பீங்களா?
நல்லா காட்டுவீங்களா?
கைய கைய புடிச்ச தூக்கம்
நானும் கை தான்
வா, கைய பிடிச்சா காலை பிடிச்சா நீங்கிறேன்.
ஏமா கையை பிடிச்சா தூக்கு வரலாம், இது பிடிக்கும் ஒரே வழியா போய் சேருங்க.
கோவிந்தா.
ஆ, நான் ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆகுதுமா.
பெரியவரே,
ஏண்டி இந்த கிழவன் ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி.
ஆ
நமக்கு தெரியாம போயிடுச்சடி. தெரிஞ்சிருந்தா இல்லைன்னா ஆப்பிள் வாங்கி போய் கொடுத்துருக்கலாம்டி. அடி யார் யாவோ அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாடி. சப்போட்டா வாங்கி கொடு, சாப்பிடு.
ஆமாண்டி, சப்போட்டா வாங்கி கொடு, சப்பிங்க இருப்பாங்க.
ஐயே, சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
ஆ
சாப்பிடுவாங்களா?
பணம் வாங்கிட்டு தான் சாப்பிடுவாங்க.
புளியாங்க வைத்து கூட சப்பு வாங்கம்மா.
வயசு
ராஜா வாங்க ராஜா. யார் ராஜா நீங்க?
நாங்களா?
ஆ அது தெரியா கண்கள்
நாங்க தான் பெண்கள்.
வாழ போலாமா?
யா மருந்து ஊற்றி வாயில போடாத பின்ன சூத்துல போடுவாங்க.
மருந்து ஊற்றி வாயில போடுவாங்க.
ஐயா, ஆபத்து கூட பேசாதீங்க.
ஏ பின்ன கேக்குறீங்கம்மா, நம்ம ஊர் பசங்களா தெரியல.
நாங்களாம் பக்கத்து கிராமம்.
யாருன்னா தள்ளிக்கணும் வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக சொல்லி விட்டாங்க.
ஐயா
சைலன்ஸ் சைலன்ஸ்,
அண்ணா அந்த பக்கம் கொஞ்சம் அமைதியா இருக்கு.
நான் பேசாதீங்கன்னா.
இல்ல நான் கொஞ்சம் பேசிட்டே இருந்தா ஒரு மாதிரியா இருக்கும். அண்ணா நம்ம பகுதிக்கு முதல் முறையா வந்துக்கிறோம், கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்க அமைதியா இருந்தா தான் எங்களுக்கு என்ன சிறப்பாக நடத்த முடியும். தயவு செய்து அமைதி ஐயா.
பெரியவரே,
நான் ஆபரேஷன் பண்ணிட்டீங்க.
இத பாருங்க, நாங்களா பக்கத்து கிராமம் படிக்கிற பெண்கள்.
ஓடிங்களா படுக்கிற பெண்களா?
ஆமா, ஏமாந்தா படுத்துருவேன்.
ஐயா இல்லம்மா, பக்கத்து கிராமம் சொல்றியாமா? உன் பேர் என்னம்மா?
என் பேரா என் பேர் தான் வந்துக்குது ஒரு அண்ணன் கூட.
ஆ ஏய் சொல்றீங்க மாமா, அண்ணன் கூட எல்லாம் போதும்.
என் பேர் தான் வந்து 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 வந்து
ஆ அட கன்றாவியா, வந்து வந்துன்னு ஒரு பேரா ஓடி இந்த அப்ப இதுனா கொஞ்சம் பேத்தாக்குதியா?
இந்த
ஏமா உன் பேரு என்னம்மா?
என்னைய கேட்ட ஐஸு.
உன் பேரு என்ன? நான் சப்பி எடுத்துருனே. ஏ ஐசே போமா. என்ன நான் சுத்தண்ணி காலைல ஊத்துற மாதிரி வேகமா ஓடிக்கிறா?
வேற என்ன?
ராஜா கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா, சும்மாதான் இருக்கேன்.
இன்னுமா ஆகல கல்யாணம்? இன்னுமா ஆகல?
இல்லையா?
ஆ ஏன் வரவெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போடுறேனா?
என்ன செய்வது? வர மாப்பிள்ள பாத்துட்டு பாத்துட்டு போயிடுறாங்க.
இந்த பச்சுங்க பார்த்தா ரேஷன் கடை என்ன வரலாட்டா? கல்யாணமே ஆகலையா?
இல்லையா?
ஆமா, எத்தனை பசங்க?
யோ, என்ன இருக்குது இல்லையா உனக்கு?
என்ன
கல்யாணம் ஆவல் சொல்லி எத்தனை பசங்க கேக்குறேன்?
ஏய் கல்யாணமே ஆகலன்ற மாசம் பாக்குற பிள்ளைக்குதியா?
தாத்தா.
வாத்தா
ஏன்
ஆ ஓ ஆ ஏய் சொல்றீ பெருசாலியே
தாத்தா, என்னுடைய பேர் தான் ஆக்சுவலி யோ சுண்டலி, என்னுடைய பேர் தான் மஞ்சுளா.
மஞ்சளா வா, மங்களகரமான பேருமா. அடுத்து அடுத்து
தாத்தா
என்னடா இது ஹாஸ்பிட்டல் இருந்து போஸ்ட் மார்ட்டம் பண்ணாது ஏத்து வந்து நின்று மாதிரி இருக்குது.
ஐயோ தாத்தா, என்ன பார்த்து அப்படிலாம் தப்பா பேசாதீங்க தாத்தா.
ஏமா?
இருக்கிறதுலே நான் தான் சின்ன பொண்ணு.
ஓ சின்ன பொண்ணா,
ஆமா தாத்தா, இனிமேல் தான் தாத்தா வளரணும்.
இது மேல தான் வளரணுமா?
ஆமா தாத்தா.
சரி சரி. ஆமா உன் பேரு என்னம்மா?
என் பேரா?
ஆ
என் பேரு ஹேமா தாத்தா.
அதாம்மா உன் பேரு என்ன?
என் பேரு தான் ஹேமா.
நான் சொல்றது புரியுதா இல்லையா உங்க? ஏமா உன் பேரு என்ன?
ஏமாடி தாத்தா. புரியலையா? சரி
பார்த்து போய் எலும்புகளை முறிக்கு போகுது.
தாத்தா.
ராஜா உன் பேரு என்னம்மா?
என் பேரு சர்மிளா தாத்தா.
சர் மிலாவா?
ஆமா தாத்தா.
சேத்தா சேத்தாமா வாங்கம்மா ராஜா வாங்க. ஆமா பக்கத்து கிராமம் சொல்றீங்க, எங்க முட்டத்தூருக்கு ஏன் வந்தீங்க?
தாத்தா, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா நடக்கிறது என்று தங்கை உரைத்தார்.
ஓ
திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும், அம்மனுடைய அனுகிரகம் அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்.
பலே.
ஆனா இங்க பார்த்தாயா, ஏறி கோடியில் ஒரு அம்மனுடைய சிலை இருக்கிறது. அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா, பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்கிறது. இந்த அம்மனுடைய பெயர் தான் என்ன?
அம்மா ஊர்ல கோயில் இருந்தா இது மாதிரி ஊருல இருக்கும். திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும். அம்மன் வீதி உலா வான வேடிக்கை கலை நிகழ்ச்சியாக நடக்குமே. இந்த அம்மனோ ஏரிக்கரை ஓரத்துல இருக்கிறாளே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறீங்களா?
ஆமா தாத்தா.
அம்மா இந்த முட்டத்தூர் கிராமத்திலே இந்த அம்மன் பெயர் தான் முட்டத்தூர் செல்லியம்மன்.
தாத்தா
தாத்தா முட்டத்தூர் செல்லியம்மனா?
ஆமாமா.
தாத்தா, சக்தி ஒன்று சமய பதினாறு திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நீப்புத்துறையாலே நீதி உள்ள செல்லம்மா, புத்தகவனந்தோரி பூங்காவனத்தாலே முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரவ செல்லம்மா, அக்கூர் எடுக்கம்மா, ஆரணி அரேத்தம்மா.
ஓ
இந்த கிராமத்தில் அம்மச்சார் அம்மன், வேடியப்பன். இந்த முட்டத்தூர் கிராமத்தில் செல்லியம்மன்.
எம்மா வாயாடி இது அப்பா, இவ்வளவு வாய் வச்சுக்கிட்டு தாலி கட்டி தாலி கட்டி மாமியார் வீட்டுக்கு போனா மூணே நாள் தான் மொத்தம் குறைய வாங்கிட்டு பேக்கடை வையா ஓடியாத்துருவேன்.
யாரு ஏன் தங்கச்சா சொல்லுவாங்களே, திருவண்ணாமலை முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போனீங்களா, வேலை என்ன ஆச்சு?
ஆமா என்னம்மா மட்டத்தோட வேலையை விட்டு வந்துட்டேன்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு போய்க்க தெரியல, யாதான்
முதலாளிக்கு ஒண்ணும் வந்து பழக்கம் தெரியலையா?
ஆமா.
பெரியவரா என்ன சொல்றீங்க?
ஏமா சேர்வா வைக்கிறதுக்கு தேங்காய் சிறுவு சொல்லி சொன்னாரியா?
சரி.
என் பெல்லுக்கு பெத்த பெத்த வந்து நான் என்ன பண்ணிட்டேன்?
ஓஹோ, சரி வீடு.
வேலையை விட்டு போறாரு வந்துட்டேன். ஆ ஓ
ஆமா தாத்தா.
ஜமீன்தார் வாழ்க ஜமீன்தார் வாழ்கவே. ஜமீன்தார் வாழ்க ஜமீன்தார் வாழ்க ஜமீன்தார்.
அட உன் போய்சா போட போடுவா. அடிக்காதா போகுது. அச்சா அச்சி கிடக்குறாண்டி அம்மா. This is மாமா பொறி உருண்டை.
லூசாங்க என்ன உங்க ஊசி வச்சுக்கிறோம். நான் மாட்டுக்கு சன ஊச்சாடா போடுறா.
பின்னால பார்த்து அடிக்கிறேன். எங்கண்ணா மாடாவிய கழுத்து மாட்டுல கட்ட அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன். ஒரு நேரம் போல மட்டும் பத்து ஏய் பத்து அடிச்சுடுவேன் நான். அடிக்காட்ரா ஓவுது.
பெரிய நாயாட்ட அச்சு வேணாம் எல்லாரையும். என்னடா வந்த எதுவுமே சொல்லல, ஊசி சவுத்தோட வச்சுன்னு என்ன அவனை அடிக்கிற என்னெல்லாம் வச்சுன்னு வச்சுக்கோ, தூக்கி போட்டு நக்கிடுவேன் நானு.
என்ன
ஏய் தூக்கி போட்டு நடிக்கணும்டா கம்யூனிட்டி.
ஏறிடும்.
நீ ஏன்டா அவரு வாயில வைக்கிற?
என்னத்தா அப்படி சொல்லு.
வேறல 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 சிரிக்காட்ரா சூத்து வாயில வச்சுக்கிட்டு.
எனக்கு முன்பாக ஓடி வர வேண்டிய நீங்க ஏண்டா உங்க இருவருக்கும் இவ்வளவு காலம்?
ஐயா உங்க மகளத்தான் வேகமா பாத்துக்க. என் வீட்டுக்காரன் ஒரு முட்டை, அவளுக்கு எனக்கு இன்னைக்கு பெரிய சட்டை.
ஒண்டை ரெண்டு ஆ ஒண்டை ரெண்டு ஆ
அவ எந்த வச்சா இரும்பு குட்டை, அதுக்கு பயந்துக்கிட்டு இரவாத்தி மட்டை, அதை துட்டு தாங்க ஆயா உண்டை எடுத்த ரெண்டு துணினே வந்த உண்டாங்க. பார்த்தா பேஜாய் தண்டா சாவு பாரு.
ஹோய் ஹோய்
என்னடா நான் போட்டுமே
இருக்கடா.
என்னடா உங்க சும்மா நீ அச்சுனுங்களா?
என்ன
இதுக்கா எங்க அப்பா அம்மா பத்து மாதம் சுமந்து என்ன பெற்று எடுத்தாங்க.
என்ன
ஏன் நீ அடிக்கிட்ட எங்க அப்பா கொண்ட நானு?
ஏய்
ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டுனா எங்க அம்மா உன் புள்ள கொடுத்தானியா?
டேய் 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 யாரவா அட பலாயிரம் குத்துறேன்.
போல் என்னப்பா சும்மா அச்சுனுங்கிறான்?
மேடிக்கு வந்தா என்ன பேசுறதே தெரியலையா?
என்ன கரெக்டா தானே பேசுறான்?
என்ன கத்தா பேசுற நீ? அடிச்சு செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவேன்னு சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியாவா?
ஓ my God.
என்ன தோம மயிர்தான். ஏய் உர்றா, நம்ம பையன்டா உர்றா.
யார?
அவன் நம்ம பையன் விடுங்க.
ஏய், நான் யார்? எப்பேற்பட்டவன்?
யார கேக்குற?
வீராதி வீரன், சூராதி சூரன்.
ஆமா சூத்தோட்டி வேற.
வீராபுரா சுராகரா.
வடகரி வடகரி ஏய், உங்க ரெண்டு பேரும் நான் பரிசு தர போறேன்டா.
வடகரி இல்ல, வடகரி வடகரி. ஏய், பரிசா?
ஆமா.
என்ன பரிசு? வந்த உடனே பரிசு கொடுக்குற ஆள் நீதான். அடி ஒரு ஆள் தான்.
Silent silent silent.
அச்சு அச்சுங்க கிடக்குறாண்டி அம்மா, சிரிச்சு கிடக்குறாங்கடி அம்மா, அச்சு வச்சுக்கிறாண்டி அம்மா.
பட்டு பேசாதே.
மச்சான் சாமான மாத்து வாய், சாமான மாத்து.
ஏய், உங்க இருவருக்கு நான் பரிசு தர போறேன்.
என்ன பரிசுங்க?
என்ன பரிசுங்க
இந்த ஆரையூர் கிராமம் சிறப்பான முறையில கும்பாபிஷேகமோ செய்து திருவிழா செய்து
ஏய், ஆமாங்க, ரோஜா நாடகம் மன்றம் நாடகம் நடந்துகிட்டு இருக்கு ஐயா.
நடந்துகிட்டு இருக்கு. இந்த கூட்டத்துல ரெண்டா பிரிக்க போறேன்டா.
ஆமா, சைலண்ட்.
சார்?
பாவி நல்லா இருக்கிற ஊரு ஏன்டா ரெண்டா பிரிக்கிற?
பிரிச்சே ஆகணும்டா இன்னைக்கு.
நல்லா ஒத்துமையா இருக்கிறாங்க, அவங்கள பேர் ரெண்டா பிரிக்கிறீங்க.
ஏங்க
ஏய், இன்னைக்கு நான் பிரிச்சே ஆகணும்.
ஏய் அடிக்காது.
டேய், இந்த கூட்டத்தை ரெண்டா பிரிக்கிறேன்.
எப்படிங்க?
அப்படியே இதுக்கு நெருக்க கோடு.
இந்த கேமராவுக்கு நேரா.
ஆமா, அப்படியே கோடு. இந்த பக்கம் இனி யாரு பேசினாலும், இந்த பக்கத்துல யாரு பேசினாலும் சரி, ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும் சரி, யாரு பேசினாலும் சரி, அடி உனக்கு தான் விழும்.
யாரு பேசினாலும் யாரு பேசினாலும் சரி,
ஒத்துழைப்பு கொடுங்க ஐயா. ஆளுக்கு ஒரு குவார்டர் கூட வாங்கி தயவுசெய்து முன்னு
அதே போல டேய், அதே போல இந்த கேமராக்கு என்னன்னு யாரு பேசினாலும் சரி, இனி சத்தம் வந்தது அடி உனக்கு தான் விழும்.
சாமி. என் நிலைமை பார்த்து
அம்மா தாய் குழம்பே, இந்த பக்கம் பேசாது இருங்கம்மா. நீங்க பேசாதீங்கன்னா ஆளுக்கு கால் தர மூஞ்சி சேர்த்து தர்றேன். ஏய் பேசாதீங்கன்னா அச்சுல படால அடிச்சுடுவேன்.
பேசிக்கிறாங்க பாரா, அங்க பாரு, அந்த பொண்ணு பேசிக்குது.
யாரு பேசுற?
இல்ல இல்ல, இந்த பக்கம் நல்லா அமைதியா இருக்காங்க தாய்மார்லாம்.
ஏதோ பேச அமைதியாக்குறாங்க.
அந்த பக்கம் தான் கூச்சல்.
பேச மாட்டாங்க, இனிமே பேச மாட்டாங்க.
சொல்லிடு சொல்லிடு.
நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், நான் பார்த்துக்கிறேன்ட்டேன். எப்படியா சிரிக்காத.
ஏய்,
என்ன நம்ம மென்டல் ஆயிட்டேன்னா சின்ன பீஸ் கமான் உட்காரு.
ஏன்டா உனக்கான தாமதம்? ஆகட்டும்.
ஒரு மெட்டல் சீட். மொக்கா யாரு? மொக்கா யாரு? மொக்கா யாரு?
யாரு உட்காரடா.
அண்ணா அண்ணா, அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓய் மொக்கா யாரியா? ஓ ஆ, உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா நம்ம தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
ஓ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாக்கி உட்கார வச்சா பலானூர்.
அப்ப யாரு இவரு?
ஐயா ஐயா
ஏய்
ஆ அடிக்காதீங்க, வலிக்குது. மெல்ல மெல்ல அடிங்கள் மாமா.
ஏய், நீ எப்ப அவதாரத்தா? அவதாரமே அவதாரமே.
உட்காரு வாய், நல்லா உட்காரு.
உட்காருங்க.
இப்பதானே சொன்னேன்,
நோ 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 நோ, இரு இரு, நான் சொல்லு சொல்லு சொல்லு.
இப்பதானே சொன்னேன்.
நோ நோ, அமைதியா இருண்ணா. என் நிலைமையை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வாங்க முடியாதுண்ணா. அமைதியா இருண்ணா. நான் நாய் மாரி கத்திங்கிறேன். நான் அமைதியா இருண்ணா.
யார் நாயா? அப்ப நாயா?
ஏய் விடுங்கடா, டேய் கம்முனு விடுங்கடா.
யாரா?
அவனடா அவனடா.
ஏய், ஏன்டா உனக்கு காலதாமதம்? ஆகட்டும்.
மச்சான்
ஏய் பீராவுல துணி மாட்டிக்கிதுடா.
வாய் பீராத மாட்டடா. மொத சட்டி உள்ள போட்டு மேல போட்டான்னு போய் பூ போட்ட சட்டிடா.
பூ போட்ட சட்டிகளடா, பூமஸ் சட்டிகள். ஆண்கள் அணிந்த மகளே பூமஸ் சட்டிகள் வாங்கி விட்டீர்களா? அவர் வாங்கி விட்டார், வாங்கி விட்டார்.
சொன்னா நான் மயிறு போடுவான். நான் என்ன பண்ண?
ஏய்,
ஆள் வந்து அடிக்கிறான்டாமா.
என்ன சட்டியா என்ன சட்டியா?
பூமஸ் சட்டிகள். இதுக்கு மேல என்ன யார் அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலுக்குடா.
உன்னை யார் அடிச்சாலும் உனக்கு கிடையாது.
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு. அடிக்காதடா கோழி கடைக்காரா.
ஏய் ஏய், ஏன்டா காலதாமதம்?
உட்காருங்க ஐயா. கூட்டத்துல கட்டி கிட்டிக்கு தான் தெரியல, ஏழு ஏழு உட்காந்துக்கிறேன்.
கோபப்படக்கூடாது.
அதான் பணியாரம் கம்முனுக்குறியாங்கண்ணா.
சொல்லுங்க.
ஏன்டா உனக்கு காலதாமதம்?
ஏ எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
அம்மாவுக்கு ஆசை. ஏய்,
அவங்க அம்மாவுக்கு கூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஏன்னா அவங்க அம்மாவுக்கு வயசு என்ன இருக்கான்?
ஒரு நாற்பத்தி ஏழு நடக்கும்.
கம்யூனிட்டி நாற்பத்தி ஏழு வயசுல அவங்க அம்மாவுக்கு காசு வருது.
ஏய் எந்த ஆசையை சொல்லிக்கிறேன்?
நீ தானே சொன்ன எங்க அம்மாவுக்கு காசுன்னு.
ஒரு புள்ள இருக்கிறன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு ஆசை எங்க அம்மா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
ஆமாங்க. ஆ
பிள்ளைங்க கல்யாணத்தை பண்ணி வச்சுனா பேரோ பேச்சோ பெற்று கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க வந்து போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
ஒகேனக்கல் டூருக்கு.
இது வந்து ரொம்ப நாளா ஆசை பழுது எங்க அம்மாவுக்கு. ஏன்னா நான் வீட்டுல இருந்தா தானே என்கிட்ட சொல்றதுக்கு.
ஏன்
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவர்யா.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய் லாரி டிரைவரியா.
லாரி டிரைவர் சொல்லண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது இல்லை, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி தான் ஓட்டுறோம்.
வெளி மாநில அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீதான்.
நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டு, நேரா சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டு நேரா எனக்கு லோடு ஹாங்காங்ல கட்சிக்குது.
ஆக்கம் அங்க போறேன்.
ஆ ஹாங்காங்ல கட்சிக்குது.
ஆ
நேரா ஹாங்காங் வந்த உடனே எங்க அம்மா போன் பண்றாங்க.
என்னன்னு
என்னண்டு?
பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குது, இன்னைக்கு இப்போ பொண்ணை பார்க்க போறேன்னா மெட்ராஸ் போறேன்டான்றாங்க.
மெட்ராஸ் போய் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கணுமான்னு உங்க விருப்பத்தை கேக்குறாங்க.
என் விருப்பத்தை காட்டாங்க. எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணாம்.
ஏடா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஏண்டா?
ஏய் இந்த லெக்கிங்ஸ் டி ஷர்ட் சூத்த தூக்கி நின்னு போனாங்க எனக்கு பிடிக்காதுடா.
ஏய், யார வாரு கட்டுவனே? மெட்ராஸ்ல இருக்கிறவங்களும் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
நோ இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேற தாங்க.
அதனால கிராமத்து பொண்ணா குடும்பத்து பொண்ணா பாரு மாட்டி சொல்லிட்டேன்.
நேரா போனாங்க ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க. வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாள் வச்சிட்டாங்க.
நான் எங்க இருக்கிறேன்?
ஹாங்காங்ல இருக்கிற
ஹாங்காங்ல இருக்கிறேன். திடீர்னு போன் பண்றாங்க. ஹாங்காங்ல இருந்து போன் பண்ண உடனே
ம் ம்
ஹாங்காங்ல போன் பண்ண உடனே சரி என்னடா திடீர்னு போன் வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் வச்சுட்டா உன்ன நாங்க பண்ணிக்கிற கிளம்பி வாடான்றாங்க.
ம் ஆ ஆ உடனே கிளம்பி வரேன்னு உங்க அம்மா சொன்னாங்க.
எங்க அம்மா சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
அவ சொன்ன பிரகாரம் லாரி ஏத்தி விட்டுட்டு வாடகை சைக்கிள் ஏத்த ஒரே வாரத்துல ஹாங்காங்ல இருந்து வந்துட்டேன் பாரு.
ஒரே வாரத்துல
ஒரே வாரம்
ஹாங்காங்ல இருந்து வாடகை சைக்கிளே ஒரே வாரத்துல. வாடகை சைக்கிள் ஏத்தியா டீசல் புல் பண்ணியா?
டீசல் போடுவாங்க.
ஏய், ஹாங்காங்ல இருந்து வரத்தால
ஏய், சைக்கிளுக்கு டீசல் கிடையாது, கத்தரிப்பாங்க.
கத்திரி போங்களோட கத்தி
பட்டி விட்டாய் தலையா.
என் பூண்டு நட்டாதான் ஆவல உண்டு.
மொத்த சொத்த பூண்டு.
இச்சு கும்பலா ரசம் வச்சு சாப்பிடுங்க.
ஆமாண்டா.
நேரா போன் பண்ணோடனே வேகமா நைட்டு எல்லாம் வந்துட்டுங்க. வெள்ளிக்கிழமை காலைல கல்யாணம், கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
ஏய் கல்யாணம் முடிஞ்சா என்ன முதலிரவு
First night. அடடா எனக்கு ஆறு ஆறு வாங்குதியா?
போச்சுடா.
ஆனா உடனே
அவரு தான் உன் பொண்டாட்டியாடா அவரு. அவனை போட்டு அமுக்கு நம்மள பஞ்சாபத்தை வாங்கிட்டு பாருடா.
கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானு நீ அட்டே.
அது ஒரு பாவனையா சொல்றேன், அப்பதானே உனக்கு புரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Sit down please, come on.
அப்பப்ப எழுதி எழுதி உட்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
ஆமாடா, இவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவர் முதல்ல மூலம்.
ஏய் ஏய் அப்படி சொல்லு.
சரி, சொன்ன உடனே நம்ம கல்யாணம் முடிஞ்சிச்சுங்க.
ஆ முதலிரவு
அன்னைக்கு நைட் எனக்கு முதலிரவு. எனக்கு நாடி நரம்புல இசுக்கிச்சா.
இருக்காதா பின்ன?
ரூம் உள்ள கட்டில மேல நான் உட்காந்துக்கிறேன்.
உட்காந்துக்கிறேன்.
என் பொண்டாட்டி பால் பயத்துன்னு உள்ள வர பாட்டு பாடிக்கிறேன்.
உன் பொண்டாட்டி பால் பழம் எடுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு உள்ள வர்றா. பால் இருக்கு
என்ன இருக்கு? பழம் இருக்கு.
பயம் இருக்கு.
பாட்டு பாடிக்கின்னு உள்ள வந்தாங்க.
உள்ள வரான்.
நானா ஆறு வாரமா உள்ள உட்காந்துக்கிறேன்.
உட்காந்துக்கிறேன்.
பால் பயத்தாந்து டேபிள் மேல வச்சுட்டு என் பக்கத்துல உக்காந்து
உட்காந்து
உக்காந்து
மாமானு கையா வச்சா
கைய வச்சா
கை மேல வச்சா ஏன்டா ஓனர்
ஓனர் போன் பண்ணிட்டான்.
ஏடா
அந்நேரத்துக்கு போன் பண்றாரு?
லோடி அரிக்காச்சு திரும்பணும், லோடி அத்தனை வாட ஆங்காங்கன்றாங்க.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
என்ன ஒரு ஆள் என்ன செய்வேன் நானு?
அதான லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
எங்க
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பானா மெட்ராஸ் தத்தி இறக்க பாப்பானா?
சொல்லு.
இல்ல கொஞ்ச நேரம் மாட்டானுங்க. அவரு இருக்கக்கூடாது.
ஏ அவர் ஏதுரா அருவு புண்டாட்டி சொன்ன பையன் அவனா டிக்கா கோல்டு பேரு உக்காந்துக்கிறானே.
வயிற்றுக்கு வயிற்றுக்கு சோத்துணும்னா பீத்துணும்னா எப்படியா பையன்
யார் சொல்றா?
உங்க அம்மா உன்னை என்னத்துக்கு நான் சொல்ல போறேன்?
ஐயா எங்க உக்காந்துட்டா?
ஏங்க அவன் ஓனர் கேக்குறாங்க, நீ கை வாரத்துல உக்காந்தா
என் ஓனருங்க
ஐயா அப்படிட்டா?
அப்படி நீட்டினா அவங்க வந்து குமுறுறாங்க.
நான் மலபார் கோல்டு தான் கேள்விப்படாத, ஜிகா கோல்டு.
மணப்பார் கோல்டு வந்து மினுமினுன்னு இருக்கும். டிக்கா கோல்டு அச்சு தெரியல உங்க அம்மா சிரிப்பு உட்காரு.
ஏய் ஆ வண்டா
ஓனர் போன் பண்ணிட்டாயா, என்னடா நம்ம கூட வேலை செய்யற பையனு கல்யாணம் ஆச்சு, இன்னைக்கு முதல் போன் பண்றானு, என்னத்துக்கு பண்ணணும்?
அதானே. ஏய் யார் அவன்? அவருக்கு என்ன அவசரமா?
சரி, அவர் அர்ஜென்ட்டு போன் பண்ணிட்டார்.
ஆமா
இந்த விஷயத்தையும் என் பொண்டாட்டி கிட்ட சொல்லுங்க.
சொன்னேன்.
சொல்றேன்.
அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றான், மாமா ஃபர்ஸ்ட் நைட்டு நீங்க இல்லைன்னா நாளைக்கு கூட வச்சுக்கலாம்.
என்னன்ட்டு?